வேதங்கள் எல்லாம் ஓதுகின்ற வேலை தனியிலே சங்கரா பரமேஸ்வரா அசுரருடைய கூட்டங்கள் படைகள் அதிகரித்து தேவர்கள் சேனைகள் அனைத்துமே துன்பத்தில் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
இந்த ஆழ்ந்த இறக்கத்தில் மரணத்தையே சந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த அசுரர்கள் மக்களை துன்புறுத்தி வருகிறார். இதை தடுக்கக்கூடிய சக்தி, வல்லமை கொண்ட சக்தி, வரமளிக்கக்கூடிய உமக்குத்தான் உண்டு. சக்தி, நான் வரத்தை கொடுப்பவன் அண்டி அந்த வரத்தில் இருந்து தப்பிக்கக்கூடிய செயலை கொடுப்பவள் நீ. அப்படி இருக்கும் பொழுது இதோ எத்தனை சூரர்களும் எத்தனையோ பேர் வந்தார்கள். இதுல ஞானமான திருச்சபையில எல்லாருக்கும் வரம் கொடுத்தேன். ஏன் பத்மாசுரனுக்கும் வரம் கொடுத்தேன். அவன் தலைமையில கைவைத்து அவனை அழியக்கூடிய சாபத்தையும் புரிந்தாய். அப்படி இருக்கும் பொழுது இப்போது இந்த லோகத்தை பிரமச்சை ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சூரன் யார்? எதை கண்டு அஞ்சி பயப்படுறீர்கள்? அதை கொஞ்சம் நீங்க சொல்ல வேண்டுமே. தேவாதி தேவர்களும் தந்தானே தானே, தேவாதி தேவர்களும் தந்தானே தானே, அங்க அஞ்சி நடுங்கிடுவார் தந்தானே தானே. பொல்லாத சூரபத்மன் தந்தானே தானே, பொல்லாத சூரபத்மன் தந்தானே தானே, ஆனந்தமாடுகிறார் தந்தானே தானே. தேவாதி தேவர் குலம் தந்தானே தானே, தேவாதி தேவர் குலம் தந்தானே தானே, அஞ்சி நடுங்கிடுவார் தந்தானே தானே.
தானே அஞ்சி நடுங்கிடுவா தன்னானத்தானே.
இதோ சூரபத்மன் என்னக்கூடியவனுக்கு வரம் கொடுத்து அவனை வள்ளல் பெருமானாக மாற்றி அசுரர்கள் கூட்டம் எல்லாம் ஆழ்மறைக்கக்கூடிய வண்ணமாக இருக்கிறதே.
ஆமா ஆமா. ஆஹா.
இந்த உலகை காக்க வேண்டும், தேவர்களை காக்க வேண்டும், ரிஷிகளை காக்க வேண்டும், உயிர்களை காக்க வேண்டும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி இந்த சூரனை வதம் செய்ய வேண்டும் சுவாமி.
ஆமா.
அப்படியா? இதுக்கு நான் தான் காரணம்.
ஆஹா.
எதுக்கு இந்த வரத்தை கொடுத்ததுக்கு நான் தான் காரணம்.
ஆமா ஆமாங்க ஐயா.
அப்படி இருந்தாலும் இதுக்கு நானே வழி தேடுறேன், பயப்படாதே. அப்போது வழி தேடக்கூடிய வண்ணமாக யாரு?
ஆமா. யாரு?
இந்திராணி பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
எப்படி பூஜை பண்ற தெரியுமா இந்திராணி?
எப்படி ஐயா?
அழகான கானகத்திலே சிவபெருமானை நோக்கி ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா,
ஆமா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா,
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா,
சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் நம சிவாய சங்கரா.
ஓம் நம சிவாய சங்கரா.
காலகால நீலகண்டா ஓம் சிவாய சங்கரா.
ஆலகால நீலகண்டா ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா.
ஓம் நம சிவாய சங்கரா.
ஓம் நம சிவாய சங்கரா.
காலகால நீலகண்டா ஓம் சிவாய சங்கரா.
ஆலகால நீலகண்டா ஓம் சிவாய சங்கரா.
பித்தா பீரை சூடி பெம்மானி அருளாடா.
பித்தாபிரை சூடி பெம்மானே அருளாளா.
பித்தா பீரை சூடி பெம்மானி அருளாடா.
பித்தாபிரை சூடி பெம்மானே அருளாளா.
முத்தமிழோ நானும் பாடவா ஹரஹர சங்கரா, முத்தமிழோ நானும் பாடவா.
ஐயா முத்தமிழ் நானும் பாடவா, சிவ சம்போ சம்போ முத்தமிழ் நானும் பாடவா.
நாதனே நாதனே ஐம்பூதங்களுக்கு வேதனே அரசாளும் ஈசனே, இந்த அசுரர் படை மாய வேண்டும், தேவர் படை உயர வேண்டும் என்று தவம் புரிந்த இந்திராணியை நோக்கி யார் வருது தெரியுமா?
ஆஹா. நாராயண. ஆமா ஆமா ஆமா. யாரையா?
யாரு? சூரபத்மனுடைய தங்கை அதிமுகி வருகிறாள்.
ஆஹா.
அடியே, சூரர் குலம் அழிய வேண்டுமா?
ஆஹா.
இந்த சூட்சமத்திற்காக வந்திருக்கிறியா?
ஏய்,
நான் இருக்கும் போது அது நடக்காது.
நடக்காது.
அதிமுகி கேட்க இந்திராணி, இந்திராணி என்பது சாதாரணமான கிடையாது. தேவர் படைக்கு அரசாளக்கூடிய வண்ணமாக எழுந்தருள் அருள்வாக்கக்கூடியவள்.
ஆமா.
அந்த அன்னைக்கு மகா காலன் காவலாளி இருக்கிறார் போல.
ஆமா ஆமா.
அந்த காவலாளி வந்து நிற்கிறார்.
ஆஹா.
யார் கையை பிடித்தா தெரியுமா?
ஆமா
இந்திராணி கையை அதிமுகி பிடிக்கிறாள்.
ஆமா ஆமா.
அவ கைய பிடித்தாரம்மா, கைய பிடித்தாரம்மா, காட்டு கூச்சல் போட்டாரம்மா,
ஐயா போடித்தாரம்மா, அவர் காட்டுக்கு தவித்தாரம்மா.
கைய பிடித்தாரம்மா, அவ காட்டு கூச்சல் போட்டாரம்மா.
ஐயா போடித்தாரம்மா, அவர் காட்டுக்கு தவித்தாரம்மா.
கையை பிடித்தால் காட்டு கூச்சல் தரித்தால் தரித்தனை மகாகணன் உண்டாகி அதிமுகி கையாகப்பட்டதை மொத்தமாக ஒரே வெட்டி வெட்டி விட்டார்.
ஆமா. கோவிந்தா.
தங்கை அவள் சென்று சூரபத்மனிடம் சென்று, அண்ணா ரத்தம் ரத்தம் சொட்டுதாடா அண்ணா அண்ணா, ரத்தம் ரத்தம் சொட்டுதாடா அண்ணா அண்ணா, பிறவி வீரந்தனடா அண்ணா அண்ணா, ரத்த ரத்தம் கொட்டுதடா அண்ணா அண்ணா, பிறலை எரித்தனடா அண்ணா அண்ணா.
ஆமா. ஆமா.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் அண்ணா அண்ணா, என்ன செய்வேன் ஏது செய்வேன் அண்ணா அண்ணா, விபரீதம் வந்ததடா அண்ணா அண்ணா.